வணக்கம், நான் லாவண்யா, Kusili Family க்கு அனைவரையும் வரவேற்கிறேன். அடிக்கடி தெருமுனை கூட்டம் கூட்டுறது தமிழக வெற்றி கழகத்துல இயல்பான ஒரு விஷயம். அந்த மாதிரி தெருமுனை கூட்டம் நடத்தும் போது இந்த Kanyakumari மாவட்டத்துல என்ன நடந்தது அப்படின்னா, அந்த மேடையில ஒரு நபர் மேதகு பிரபாகரன் ஐயா அவர்களை வந்து தவறா பேசிட்டார். சீமான் ஐயாவை வந்து தூற்றுறதா நினைச்சுக்கிட்டு டக்குன்னு மேதகு பிரபாகரன் ஐயா அவர்களை பத்தி தவறா பேசிட்டார். மைக்ல பேசும்போது இது யாருமே நினைச்சு பார்க்காத கொஞ்ச நேரத்துல டக்கு டக்குன்னு பேசி முடிச்சு, ஏன்னா எல்லாருமே சுதாரிச்சுக்கிறதுக்குள்ள அவர் எல்லாத்தையும் முடிச்சுட்டாரு. உடனே அதை நிறுத்த வச்சு அவரை வந்து அவர்கிட்ட சொல்லி இது தவறுன்னு சொல்லி அதே மேடையில எங்களுடைய இணையதள நண்பராகிய சகோதரர் சுல்பிக்கர் அவர்கள் வந்து உடனே அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு அதே மேடையில மக்கள் முன்னாடி தவறு அப்படின்னு குறிப்பிட்டும் பேசினார். அதுக்கடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள அந்த நபர் யாரு தவறா பேசினாங்களோ மேதகு பிரபாகரன் ஐயா அவர்களை அவங்கள நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இது நடந்ததுக்கு பிறகு அந்த நபர் மன்னிப்பு கேட்டு வீடியோவும் வெளியிட்டுட்டார். எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியில இருக்கிற அந்த விலை போன ம- நபர்கள் இருக்காங்க இல்லையா, யாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அந்த மனிதர் வந்து திருப்பி அதுக்கு ஒரு வீடியோ போட்டு இவங்க தற்குறிகள், இந்த தற்குறிகள் வந்து இந்த மாதிரி பேசி வச்சிருக்காங்க, நான் மன்னிப்பு கேட்கணும். இன்னும் ரெண்டு மூணு ஊடகவியலாளர்களும் இதை பத்தி பேசினாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு சார்பா பேசுறாங்க. என்ன நடந்ததுன்னு முழுசா தெரியாம இதுக்கு வந்து உடனே வந்து தலைமையில இருந்து இவங்க கிட்ட பேசணும்ன்ற மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க நாம் தமிழர் கட்சியில. அதுவும் இந்த மாதிரி நேரத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த மாதிரி நேரத்துல இதை எப்படி பெருசாக்குறாங்க அப்படின்னா, அவங்க கட்சியில இருக்கவங்க எல்லாருமே உத்தமர்கள் அப்படிங்கிற மாதிரியும் இங்க வந்து தவறு நடக்குது அப்படிங்கிற மாதிரி போர்ட்ரே பண்ணணும், அதாவது அப்படி காட்சிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பேச்சு. இப்படி காட்சிப்படுத்துறதால என்ன நடக்கும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, இங்க இருக்கிற ஓட்டுக்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு சார்பா விழ வேண்டிய ஓட்டுக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு சேரும் அப்படின்றதுதான் அவங்களுடைய நம்பிக்கை. அதே போல சகோதரர் சுல்பிக்கர் அப்படிங்கிற அவர் ட்விட்டர்ல எல்லாம் யூஸ் பண்ணி இந்த மனிதன் சாக்கடை வந்து நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஃபோட்டோவை.
ஆக்சுவலி செஞ்சது அவர் கிடையாது, அங்க பேசுனது இன்னொரு நபர். அதனால தவறாக சித்தரிக்க வேண்டாம். அதனால உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து பேசுங்க. ஏதோ ஒண்ணு கிடைக்குதுன்றதுக்காக வாயில் அவலை போட்டு மெல்லலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. பார்த்து கல்லு தட்டுப்பட்டுற போது பல்லு போயிடும். அடுத்து என்னது, பராசக்திக்கு ரிவ்யூ பண்ணதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் வாங்கினாராமா. யாரு? கட்சி கொள்கை கட்சி கொள்கைன்னு பேசின இந்த நான் போன வீடியோல தான் போட்டிருந்தேன், விலை போய்விட்ட சாட்டை அப்படின்னு. நான் வந்து சரியான வழியில தான் பயணிச்சிட்டு இருக்கேன், நான் சரியா தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இப்போ ரிவ்யூ பண்ணா இருபத்தஞ்சு லட்சம், அதாவது அவங்களுக்கு பயனாளர்கள் வந்து லட்சக்கணக்குல இருக்காங்கன்றதுக்காக அவருக்கு லட்சக்கணக்குல சம்பளம், உங்களுக்கு ஆயிரக்கணக்குல இருந்தா உங்களுக்கு ஆயிரக்கணக்குல சம்பளம். இதுதான் வந்து பராசக்தி ரிவ்யூ பண்றவங்களுக்கு வர பணம் போல. மன்னிக்கணும், எனக்கு பராசக்தி படம் மேல எந்த ஒரு ஒரு கோபமோ பொறாமையோ ஒரு ஒரு இதுவே கிடையாது. அது ஓடுது ஓடலை என்ன வேணா ஆகட்டும், அந்த படத்தை நான் பார்க்கல, பார்க்கவும் விரும்பல. காரணம் கட்சி.
கட்சியால் அதை வந்து ஒரு பிம்பப்படுத்துறாங்க, அதனால தான் அதை பார்க்க தோணல. அது சாதாரணமா வந்திருந்தாலே நாங்க எல்லாரும் மக்கள் எல்லாருமே போய் அது முன்னாடி நின்று இருப்பாங்க. ஆனா கட்சி வந்து அதை பிம்பப்படுத்தின விஷயமே வேற. பராசக்தி ஓடுது ஓடல, அதுக்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் ரசிகர்கள் என்ன பண்ண முடியும்? ம் அவர்களை போய் குறை சொல்றீங்க. அந்த திரு Dev Ramnath, co producer of Parasakthi, அவர் என்ன சொல்றாரு? இந்த படம் ஓடாததுக்கு காரணம், கலெக்ஷன் எடுக்காததுக்கு காரணம் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள். சரி, அவங்க மக்கள் தானே, அவங்களும் இந்த தமிழ்நாட்டுல குடிமக்கள் தானே. கட்சிக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க குடிமக்களா தானே இருந்தாங்க. எப்போ ஒரு கட்சிக்கு போயிட்டாங்களோ அவங்க வந்து தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இல்ல விஜய் ரசிகர்கள் ஆயிட்டாங்களா? அவங்களுக்கு எதிரிகளா? மக்கள், பொது ஜன மக்கள், அவங்களுக்கு ஏன் பிடிக்காம போச்சு? பிடிக்காம போனதுக்கு காரணம் நீங்க, நீங்க சேர்ந்த இடம் அந்த மாதிரி. அந்த படம் சாதாரணமா திரைப்படமா வெளி வந்திருந்தா எந்த மக்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு சாயம் பூசுனாங்க பாருங்க. அதுல சொன்ன விஷயங்கள் எல்லாம் உண்மையானு பார்த்தா இந்தி மொழி எதிர்ப்புன்றது ஓகே, நல்ல விஷயம். தமிழ்நாட்டுல தமிழுக்கு முன்னுரிமை கரெக்ட். ஆனா நிறைய இடத்துல நிறைய பிசுகி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு படத்தை, தவறான ஒரு பிம்பத்தை மக்கள் முன்னாடி கொண்டு வந்து திணிக்கிறீங்க. நீங்க சாதாரணமா ஒரு தமிழ் மொழிக்கு ஆதரவாகவும் இந்தி மொழிக்கு எதிராகவும் சாதாரண ஒரு படம், கற்பனை படமா எடுத்திருந்தா கூட ஓடி இருக்கும். நீங்க நீ உண்மையான ஒரு கதைன்னு சொல்லி அதுல திரிபுக்கள் நிறைய சேர்த்து கதையை நிறைய திரிபு பண்ணி அதை வந்து மக்களுக்கு காட்டணும்னு நினைச்சீங்க பாத்தீங்களா? அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவியவர் யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் சொந்தக்காரர் யார்? தெரிஞ்சவங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. படத்தின் கருவை எங்க போய் நிற்கும்? யாரை பிம்பப்படுத்துது? பாத்துக்கோங்க. இதுதான், இதத்தான் மக்கள் எதிர்க்கிறாங்க. மக்கள் அப்பாவிகள் கிடையாது. மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆகுது. குட்டி குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் இப்ப யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பெரியவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க ஒரு பக்கம். ஆனா குட்டி குழந்தைங்க என்னங்க, அவங்களுக்கு என்னங்க தெரியும் அரசியலை பத்தி? அரசியல் பேசுறாங்க குழந்தைங்க. நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, உங்களுக்கெல்லாம் வாக்குகள் கிடையாதுடா, நீங்க எல்லாம் வேஸ்டுடா, ஆஹ் வேஸ்டா அந்த குழந்தைகள். நாளை அரசியலை ஆளப்போகும் மன்னர்கள் தான் அந்த குழந்தைகள். அந்த குழந்தைகள் வேஸ்ட், அவங்களுக்கு ஓட்டு கிடையாதுன்னு துச்சப்படுத்துறீங்கல்ல, அந்த குழந்தைகள் அரசியல் பேசுது. அந்த குழந்தைகள் சொல்லுது, இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு. இப்படி முன்னேறி கொண்டிருக்கிற சமுதாயத்துல வாழறதுக்கு நாங்க ரொம்ப பெருமையா தான் நினைக்கிறோம். அடுத்து வாவாத்தியார் படம் வந்து ரிலீஸ் ஆக போதும். அந்த படக்குழு சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் மேடை ஏறி பேசினாங்க. கார்த்தி, நடிகர் கார்த்தி அவர்களும் பேசினாரு. ஒரு ஏழே முக்கால் நிமிஷம் எட்டு நிமிஷம் பேசினார். கடைசியா ஒரு பத்து இருபது செகண்ட் அண்ணன் விஜய் அவர்களின் ஜனநாயகத்துக்கு நாங்களும் எதிர்பார்க்கிறோம், கூடி சீக்கிரம் வரணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு ஒரு ரெண்டு லைன்ல முடிச்சிட்டாரு.
கார்த்தி அவர்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புவது என்னன்னா, மக்கள் கவனிச்சுட்டு இருக்காங்க, எந்த பக்கமும் ஆடாம ஒண்ணு பொதுவா பேசணும், இல்லையா நியாயத்து பக்கம் நிக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் படம் ரிலீஸ் ஆக போகுது. பராசக்தி போல் இல்லாம வெற்றி பெற வாழ்த்துக்கள். இதுக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. மக்கள் விரும்பினா உங்க படம் பார்க்க போறாங்க, இல்லைன்னா இல்லை. இதுல ஏ திருப்பியும் திருப்பியும் சொல்றது, நடிகர்கள் மேல காழ்ப்புணர்ச்சி வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் வெறுக்கிறாங்க, திட்டுறாங்க, ஒதுக்குறாங்க அப்படிங்கிறது. இங்க இருக்கிறவங்களும் மக்கள் தாங்க, இங்க இருக்கிறவங்களும் குடிமக்கள், வாக்குரிமை கொண்டவர்கள். இவங்க எல்லாரும் இதுக்கு முன்னாடி வேற கட்சிகளுக்கு வாக்களித்தவர்கள் தான். இத்தனை பேரையும் ஒதுக்கி இந்த கட்சியை சேர்ந்தவங்க மக்கள் நமக்கு கிடையாது, இவங்க ஓட்டு நமக்கு தேவையில்லைன்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன வேணா பேசுங்க. இவங்களையும் உங்கள் மக்களா நினைச்சீங்கன்னா கொஞ்சமாவது யோசிப்பீங்க. மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.